ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் சூரிய கிரகணம் வருது இல்லைங்களா, செப்டம்பர் 2025. நேரம் என்ன, எந்த நாள், கர்ப்பிணிகள் எப்படி இருக்கணும், என்னெல்லாம் சாப்பிட்ணும், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு சில இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறாங்க. இப்போ தான் சந்திர கிரகணம் போச்சு இல்லைங்களா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 7/9/2025. அப்பயே கர்ப்பிணிகள் வந்து உடனே சூரிய கிரகணம் வரப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அடிக்கடி வருங்க, எனக்கு கஷ்டமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி கிரகணம் பற்றினா நமக்கு ஒரு ஐடியாவும் இருக்காது. ஆனால் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வந்து அடிக்கடி வராமல் இருக்கும். ஏன்னா வீட்டில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடுவாங்க இல்லையா. நான் வந்து வேலைக்கு போகிறப்பையும் சரி, கல்யாணம் பண்ணப்பையும் சரி, ஒரு சில விஷயங்கள் நம்பவே இல்லை. ஆனால் நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்ட உடனே என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, என் குழந்தை ரொம்ப சேஃபாக இருக்கணுன்றதுக்காக யார் என்ன சொன்னாலும் அது கண்மூடித்தனமாக நம்ப ஆரம்பித்தேன். அதாவது யார் இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும், இப்படி உட்காரணும், எல்லாமே ப்ராப்பராக வந்து பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா நம்ம பண்ணுவோம் தெரியாமல் ஒரு சின்ன சின்ன தவறுகள், ஒரு வேளை அவங்க சொல்லியிருப்பாங்க, நம்ம கேட்டிருக்க மாட்டோம். அதை பண்ணுறதால ஓரளவு குழந்தைக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா அப்படின்ற ஒரு பயம் தான் எனக்கு. ஏன்னா நான் நிறைய இடத்துல நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ ஒரு 2-3 பேர் குழந்தை வந்து தவறதை பார்த்தேன். அந்த பயம் எனக்கு இன்னும் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால வீட்டில் இருக்க பெரியவங்க ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அதை நான் அப்படியே கேட்பேன். அதில் ஒன்று வந்து இந்த கிரகணம் பற்றி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க, கிரகணம் நடந்துச்சு அப்படின்றப்போ கண்டிப்பாக இதை செய்ய அதை செய்யாதன்னெலாம் சொல்லுவாங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் நம்பிக்கை இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை கிடையாதுன்றவங்க விட்டுருங்க, பிரச்சனை இல்லை, சரிங்களா. அவங்க மனசு பொறுத்து தான். இப்போ எனக்கு வந்து வேலைக்கெல்லாம் போகிறப்ப அது நம்பிக்கை இல்லை, ஆனால் அதுக்கப்புறம் நான் நம்ப ஆரம்பிச்சல, அது என்னோட நம்பிக்கை. ஸோ உங்களுக்கு ஓகே, எனக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லை, எனக்கு இதெல்லாம் கவனிக்கணும்னு அவசியம் இல்லை, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை நினைக்கிறவங்க இதை கவனிக்காதீங்க, ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்காதீங்க கிரகணம் பற்றிலாம், சரிங்களா. ஆனால் இல்லைங்க எனக்கு ரொம்ப முக்கியம், நான் ரொம்ப கவனமாக இருக்கணும், எனக்கு இது தேவைன்றவங்க அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுவும் அன்னைக்கு ஒரு முக்கியமான நாளுங்க. அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, மகாலய பட்சம்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்னன்னு நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. அதாவது ஒரு சாஸ்திர ரீதியாக ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லையா, தீபாவளினா இதுக்காக தான் கொண்டாடுறோம், பொங்கல்னா இதுக்காக தான் கொண்டாடுறோன்ற மாதிரி. மகாலய பட்ச அமாவாசைனா வந்து நம்ம வீட்டில் இறந்தவங்க அவங்களாம் இருப்பாங்களா, அவங்க வந்து 15 நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வருவாங்க. லாஸ்ட்டாக அவங்க திரும்பி போகிற நாள் தான் அந்த மகாலய பட்சத்தோட கடைசி நாள். அந்த நாள் தான் நம்மளுக்கு சூரிய கிரகணமும் நடக்குது. இது இந்த வருஷத்தோட கடைசி சூரிய கிரகணம். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எந்த ஒரு வருத்தமும் படவே படாதீங்க. இது லாஸ்ட்டாக ரொம்ப ஃப்ரீயாக இருந்துக்கோங்க. இது எப்போ நடக்கும் என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்கவா. இந்திய நேரப்படி சூரிய கிரகணம் 2025 செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 11 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:23 மணிக்கு முடிவடையும். அதாவது சூரிய கிரகத்தின் காலம் சுமார் 4.5 மணி நேரம் இருக்குங்க. நிச்சயமாக தெரிஞ்சுக்கோங்க. சூரிய கிரகணம் வந்து அமாவாசை நாளில் ஏற்படுது இல்லையா, ஆண்டோட கடைசி சூரிய கிரகணம். ஸோ அதனால் வந்து இதுக்கப்புறம் வருமானது இனிமேல் பார்த்துக்கலாம். ஆனால் இது வந்து கடைசி சூரிய கிரகணம், நீங்கள் எந்த குழப்பமும் பண்ண வேணாம். ஸோ இந்த சூரிய கிரகணம் நடக்குது இல்லையா, கர்ப்பிணிகள் நைட்டில் தான் நடக்குது. இருந்தாலும் கர்ப்பிணிகள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது தெரிஞ்சுக்கணும் இல்லையா. கர்ப்பிணிகள் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கணும். ஏன் சேஃபாக இருக்கணும்? கண்டிப்பாங்க இப்போது கிரகணம் நடக்குதுன்றப்போ அதோட கதிர்வீச்சோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். யாரெல்லாம் கவனமாக இருக்கணும்? இப்போ வயசானவங்க, குழந்தைங்க, குழந்தை பெற்ற தாய்மார்கள், ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க, ஓவலேஷன் டேட் முடிஞ்சவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க, இவங்களுக்குலாம் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த கதிர்வீச்சோட தாக்கம் இருக்கிறப்போ ஒரு வேளை அது நம்ம மேலே பட்டு நம்மளுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜியோ அது மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. எதுக்கு நம்ம சேஃபாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான் இல்லையா? என்னென்ன பண்ணக்கூடாது? ஃபஸ்ட்டு விஷயம், கிரகம் நடக்கிற அந்த சமயத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு இப்போது 11 to 3:30ன்னு சொல்லிட்டேன் டைமிங்கு. ஆனால் அந்த டைமில் நான் தூங்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக நினைக்கலாம். ஆனால் ப்ரெக்னென்சி, நானும் ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததால் என் அனுபவபூர்வமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக கர்ப்பிணிகளுக்கு தூக்கமே வராது. மோஸ்ட்லி எனக்கு 1 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் நான் முழிச்சிட்டு தான் உட்காந்துருப்பேன். ஸோ நீங்கள் நிற மாசமாக இருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு ஒரு வேளை தூக்கம் வரலைன்னா கூட தயவு செஞ்சு கிரகம் நடக்கிற அந்த சமயத்தில் ஃபோன் மட்டும் நோண்ட வேணாம். இல்லை ரொம்ப போர் அடிக்குதுன்றப்போ உங்களுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸில் தள்ளி நல்லா அழகாக பாட்டோ இல்லை மந்திரங்களோ இந்த கந்த சஷ்டி கவசமோ உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை பாட வச்சு ரொம்ப தூரமாக வச்சுருங்க. பக்கத்தில் வச்சு கைக்குள்ளே வச்சு பார்க்காதீங்க, சரிங்களா? ரெண்டாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் அந்த டைமில் எழுந்து ஏதாச்சும் சாப்பிட்றதோ அப்படிலாம் பண்ணாதீங்க. கிரகணம் 11 o'clock நடக்குதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் நைட்டு டின்னர் வந்து லைட்டாக முடிச்சுக்கோங்க. ரொம்ப ஹெவியான பொருள் எதுவும் சாப்பிடாதீங்க, டைஜஷன் ஆகாமல் போயிடும். ஒரு நாள் அந்த நைட்டு உங்களுக்கு டைஜஷன் ஆகலை அப்படின்றப்ப மறுநாள் மறுநாள் ரொட்டீனே கெட்டு போயிடும். ஸோ அதனால் உங்களுக்கு தூக்கம் வந்தால் சைலண்ட்டாக படுத்துட்டு தூங்க. அப்படி தூக்கம் வரலையா அமைதியாக தியான முறையில் உட்காந்து உங்களுக்கு ஏதாச்சும் நிறைவேறாத வேண்டுதல் தான் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் என் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கணும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் பிறக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு குழந்தை பிறக்கிறதுனால எல்லாருக்கும் நல்லபடியாக பிறக்கணும் எல்லாருமே அப்படின்னு எல்லாத்தையும் வேண்டிப்பேன். எனக்கு என்னென்ன தேவையோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் எல்லாத்தையும் வேண்டிப்பேன். ஏன்னா நார்மலாக நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் வேண்டுன்றப்ப அது இம்மீடியட்டாக நடக்காது. இந்த மாதிரி கிரகணம் நடக்கிற நேரத்தில் நம்ம வேணுன்றப்போ அது பவர் அதிகமாக இருக்குமா, சீக்கிரமாக நடக்குன்றது எனக்கு ஷேர் பண்ணாங்க வீட்டில் பெரியவங்க. அதனால் அந்த டைமில் மோஸ்ட்லி எனக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை நான் வேண்ட ஆரம்பிப்பேன், சரிங்களா? அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக 11 மணிக்கு நகைலாம் கடிக்க மாட்டோம், காய்கறிலாம் வெட்ட மாட்டோம். மோஸ்ட்லி நம்ம ரெஸ்ட் எடுப்போம். ஆனால் நம்ம இன்னொரு விஷயம் பண்ணுவோம். நிறைய பேருக்கு வாமிட் வரும். ஆனால் மோஸ்ட்லி நைட்டில் கூட வாமிட் வராது இல்லைங்களா? ஆனால் யூரின் மட்டும் கர்ப்பிணி பெண்களுக்கு நிற மாதம் இருந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நான் பண்ண ஐடியாவை சொல்கிறேன். ஒரு வேளை உங்களுக்கு ஓகேனா பண்ணுங்க, இல்லைங்க எனக்கு இது செட் ஆகாது, எனக்கு இது பிடிக்காதுன்னா விட்டுருங்க, சரிங்களா? நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு பாப்பா ரொம்ப பயம் இல்லைங்களா, நான் ஒரு ஜக்கு எடுத்துகிட்டு போய் பெட்ரூமில் வச்சுப்பேன். என் மாமியாருக்கே தெரியாது. வச்சுக்கிட்டு எனக்கு யூரின் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், எழுந்து அதில் யூரின் போயிட்டு வைப்ஸ் வச்சு தொடச்சிடுவேன். தொடச்சிட்டு அந்த அதிலே போட்டுருவேன். அதுக்கப்புறம் கிரகணம் முடிச்ச அப்புறம் எழுந்து அவங்க எங்கேனாச்சும் வெளியெல்லாம் போயிருப்பாங்க, டக்குன்னு ஊற்றிட்டு ஜக்கு கழுவி ஓரமாக வச்சிருவேன். ஏன்னா எனக்கு பயம், ஒரு வேளை போயிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். நான் அப்படி இப்படி கேர்ஃபுல்லாக இருந்து கூட குழந்தை வந்து லைட்டாக தொப்புள் மேலே லைட்டாக உருளையாக வந்துருச்சு. அது டாக்டர்லாம் ஒன்றும் இல்லை, அது நார்மல்னு சொன்னால் கூட வீட்டில் இருக்கவங்க கேளுங்களேன், யாராச்சும் வந்து என் பையன் வயிற்று மேலே பார்த்தா இப்போ கிரக நேரத்தில் ஏதாச்சும் பண்ணியிருப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப சேஃபாக இருங்க, ரொம்ப பத்திரமா இருங்க. நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் என்னென்ன கண்ணோட்டத்தில் இருக்கீங்கன்னு பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லிட்டு போயிருக்காங்க. அது நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறது நம்மளுக்கு நல்லதான் இல்லையா? நான் டைமிங்கும் சொல்லிட்டேன். 11 ஓ கிளாக் ஆரம்பிக்கிறதால நீங்கள் ஒரு 10 ஓ கிளாக்கே கம்முன்னு போய் படுத்துருங்க, சரிங்களா? அதனால் ரொம்ப சேஃபாக இருங்க. Okay friends, thank you so much. Bye.